அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஒன்று, உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து பொது பலன். இது வந்து சந்திரன் இருக்கிறதும் மற்ற கிரகங்களை வச்சும் சொல்லப்படுற பொது பலன் தான் இது. இது எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி சமாளிக்கிறதுன்றதுக்காக தான் இந்த பொது பலனை தவிர, பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவாக இருந்ததுன்னா சந்தோஷப்படுறீங்க, நெகட்டிவாக இருந்தால் வருத்தப்படுறீங்க. பாசிட்டிவாக சொல்லி நெகட்டிவாக இருந்ததுன்னா அதை ஏற்றுக்க முடியாத பக்குவமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட சுய ஜாதகம் பொறுத்து தான் சில விஷயங்கள், சில கிரக மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. இது வந்து தினப்பலனும் போது அதிகப்படியாக சந்திரனோட நிலையும் மற்ற கிரகங்களோட சின்ன சின்ன கிரகங்களோட நிலையும் பொறுத்து இருக்கும். மற்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி சனி பகவான் சரியில்லாத இடத்துலையும் குரு சரியில்லாத இடத்துலையும் இருக்கும்போது சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொது பலனுங்கிறது உங்களை கைட் அந்த நாளை பார்த்து கொண்டு போகிறதுக்கு உண்டான பலன் தான் பொது பலன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 3/1/2025 மார்கழி மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு 11:40 வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பஞ்சமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு 10:22 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதய நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சதுர்த்தி விரதம், விநாயகர் வழிபாடு செய்கிறது, சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:32க்கும் சூரியன் மறைவு மாலை 5:55க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்திங்கன்னா காலையில் 10:48 முதல் 12:13 வரை இருக்குது. யமகண்டம் 3 மணி 4 நிமிடம் முதல் 4:29 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 7:57 முதல் 9:22 வரைக்கும் இருக்குது. இப்போ அவிட்ட நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், பூ முடிக்க, பெயர் சூட்ட, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, தாலி செய்ய, ஜாதகம் பார்க்க, இதெல்லாம் வந்து சிறந்த விஷயமா இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஊக்கம், ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு தெளிவு, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு கருணை, கன்னி ராசிக்கு நன்மை, துலாம் ராசிக்கு குழப்பம், விருச்சிக ராசிக்கு பாசம், தனுசு ராசிக்கு ஆதாயம், மகர ராசிக்கு விரயம், கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு நிம்மதி.
நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் எல்லா ராசிக்குமே இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். காலையில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. தெளிவான சந்தோஷங்கள், உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சில ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் நாள் முழுக்க தன்னிச்சையாகவும் நம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய நாளாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களில் வெற்றிகள் உங்களுக்கு தேடி வர வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையிலையோ இல்லை தொழிலையோ புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை விஷயமா வெளியூர் பயணமும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். அது எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை விரைவாகவும் திறமையாகவும் திட்டமிட்டு செய்கிறதுனால சாதகமான பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பேரும் பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட செயல்பாடு உங்களுக்கே ஒரு திருப்திகரமான ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெருக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியான மனநிலை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடுகளை திட்டமிடுறதுக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். சேமிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. திடமான ஆரோக்கியம் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான மனநிலையோட நீங்கள் ஆரோக்கியமாக கொண்டு போக நாள் நல்லாவே இருக்குது. மேஷ ராசிக்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக தான், சந்தோஷமான நாளாக போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பசங்களால் ஆதரவுகள், அவங்களால சில நல்ல காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களோட வேலைகளில் பிரச்சனை இல்லாமல் போகும். தேவையில்லாத வாக்குவாதம் ஏதாவது இருந்ததுன்னா பேசும்போதோ அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் வாக்குவாதத்தை வளர்க்காம பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். வேலை விஷயமா கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தமான வழக்கு விஷயங்களில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பண வரவும் இன்றைக்கி நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஏதாவது நவீனமான பொருட்கள் வாங்குற மாதிரி செலவு அதிகமாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்கும். பொறுப்புகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியம். சூழ்நிலைக்கேற்ப திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நாம செய்யக்கூடிய காரியங்களை கரெக்டாக தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பம், அதாவது நல்லதும் கெட்டதும் கலந்தா மாதிரி இருக்குது. கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. துணக்கூட இன்றைக்கி நட்பாக அணுகுறீங்கன்னா நல்ல பலன் தரா மாதிரி இருக்கும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்கு வாதங்கள், விவாதங்கள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் புதுசாக பொருள் வாங்குறேன்னு வீண் விரயம் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் தலைவலி இல்லைன்னா பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது இன்னைக்கு ரிஷபராசிக்கு நல்லது. அடுத்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு காலையில் உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு 10, 11 மணிக்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. மன உளைச்சல்லேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. மன நிம்மதியாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்பாடு இழக்காமல் சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் சூழ்நிலைகளை சமாளித்து கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்ய வேண்டியது காரியங்களில் ஒரு முறைக்கு 2 முறை சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். நேரத்துக்கு முடிக்க முடியாது, தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையை வந்து கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நிலுவையில் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாளை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலையில் சுமூகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேரம் வந்து கொஞ்சம் அவங்க கூட கொஞ்சம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லுறவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் சினிமா இல்லைன்னா வெளியில் போயிட்டு வர்றது 2 பேருக்குள்ளும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக அமையும். நல்ல ஒரு இன்றைக்கி மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வரவு இருக்குது, இருந்தாலும் உங்களோட அஜாக்கிரதையும் கவனக்குறைவும் இருந்ததுன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டத்தை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு காலையில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. போக போக மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை வந்து கொஞ்சம் கவலை இல்லாமல் பதட்டமாகாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். வெளியிடங்களில் அதிகமாக பேசாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு வார்த்தையும் பேசும்போதும் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. செய்யக்கூடிய காரியங்கள் செயல்கள்லேயே கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பலன்களை பொறுத்தளவுக்கு கலவையான பலன்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பணிகளை ஈஸியாக செய்கிறதுக்கு கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படும். உங்ககிட்ட வந்து கவனமும் உறுதியும் இருந்தால் இன்றைக்கி வந்து நாளை வந்து சராசரியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கடின முயற்சி மூலியமாக தான் உங்களோட வேலைகளில் முன்னேற்றமான பலன்கள் காணப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட தனித்திறமையும் உங்களோட தனிச்ச செயல்பாடும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா, தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி மகிழ்ச்சியோட பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. நட்பாகவும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். புரிதலை வளர்த்துக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கோங்க. மனசு விட்டு பேசுங்க. உங்கள் மனசில் இருக்கிற பிரச்சனைகளை தெளிவாக சொல்லி அவங்கள புரிகிற வைக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா நாள் உங்களுக்கு சந்தோஷமாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இருக்கும் வரவு. ஆனால் செலவுகள், பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பணத்தை இழக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். மன வலிமை காரணமாக உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை பதட்டப்படாமல் அமைதியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை மேம்படுத்துகிற வகையில் இன்றைக்கி நாள் அமைய சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். மனசும் புத்தியும் இன்றைக்கி தெளிவு, உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷம், பசங்களால் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே சாதகமான பலன்கள், வெற்றிகரமான விளைவுகள் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேர்மையான பணி உங்ககிட்ட இன்றைக்கி இருக்குது. திறமையை வளர்த்துக்கிறதுக்கும் திறமை மேம்படவும் இந்த நாள் உதவியாக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தொணக்கூட மனசு விட்டு பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த அணுகுமுறை பார்த்தீங்கன்னா, 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு வரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக பூர்வீக சொத்துக்களால் அவங்களுக்கு பணம் வர வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பணம் சம்பாதிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் வாங்காமல் இன்றைக்கி உங்களோட நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. கையில் இருக்கிற பணத்தை வச்சு சம்பாதிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை உணர்வு உங்களோட நாளை வந்து இனிமையாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் எதிர்பாராத பலன்கள் நல்ல விதமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பணவரவு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல உங்களோட வேலைகளை திறம்பட செஞ்சு எல்லா காரியத்தையும் சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்கள் கிட்ட இருக்கிற யதார்த்தமான அணுகுமுறை, நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே சுமூகமாகவும் சாதகமாகவும் அமைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட இலக்குகளை முடிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் ஈஸியாக அதை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மனசில் இருக்கிற அமைதி உங்களுக்கு அதே மாதிரி உங்களோட கவனமான செயல்பாடும் நன்மையை விளைவிக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக இருந்தாலும் உங்களோட பணிகளை திட்டமிட்டு ஒழுங்குமுறைப்படுத்தி செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி உங்களுக்கு நாள் போகும். திட்டமிட்ட செயல்பாடு, திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் ஏற்படுற சஞ்சலமான எண்ணங்களை உங்கள் துணைக்கிட்ட வெளிப்படுத்தாமல் மனசில் இருக்கிற குழப்பத்தை தெளிவாக புரிய வைக்கிற மாதிரி சொன்னீங்கன்னா, அது நல்லுறவை பராமரிக்க உதவியாக இருக்கும். உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிறது நல்லது. நட்போடவும் ஜாலியாக இன்றைக்கி அதிக நேரம் துணை கூட ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வரவும் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா சாதகமாக அதிக அளவில் பணத்தை சேமிக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு இல்லை. சளி மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் குடும்ப பொறுப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. நீங்க பணப்புழக்கம் கொஞ்சம் குறைவா இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்களை எதிர்பார்க்காதீங்க. புத்திசாலித்தனமா உங்களோட திறமைகள பயன்படுத்தி நாள கொண்டு போனீங்கன்னா நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு கொஞ்சம் முதுகுல குத்துற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் உதவிகள் கிடைக்காம போறது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு சுற்றி இருக்கிறவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரியவங்களோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தெய்வ வழிபாடு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்னைக்கு சலிப்பு தட்டுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சோர்வளிக்கிற மாதிரி இருக்கும். முடிக்கிற உங்களோட வேலைகளை நேரத்தில் முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கவனமாக காலையிலேருந்தே அதை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாள வேண்டியது, சூழ்நிலையை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கிட்ட ஈகோவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்சால் அமைதியாக போங்க. இல்லைனா வந்து நீங்கள் தனியாக வெளியில் போகிறது நல்லதாக இருக்கும். பொறுப்புகளில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால டென்ஷன் அதிகமாக தான் இருக்கும். அதை குடும்பத்தில் துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டம் காரணமாக, கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச கவலை தர நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறையக்கூடிய நாளாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்த்தீங்கன்னா பணப்பிரச்சனையை குறைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் அதிகமான வேலை பளு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு மனசில் உங்களுக்கு மகிழ்ச்சி தேவைப்படுது. சந்தோஷமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் சின்ன சின்ன பலன்கள் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். தெளிவான மனநிலையோட நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளோ இல்லைனா வந்து இருக்கிற இடத்துல பொறுப்புகள் அதிகமாகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட வேலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பிரச்சனை இல்லாமல் தான் போகும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக தொணக்கூட இன்னைக்கு பேசி பழகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ஓப்பனாக பேசுனீங்கன்னா, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கொஞ்சம் புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்கள் மனசில் இருக்க குழப்பத்தை, பதட்டத்தை தெளிவாக வீட்டில் சொன்னீங்கன்னா, உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் வரவும் செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயத்தை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய குறைபாடும் இல்லாமல் போகிறதுன்னா மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் தைரியமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. வெளியூர் பயணங்களால் புதிய நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். பசங்க இன்னைக்கு படிப்பில் ஆர்வம் அதிகமாகிறது உங்களுக்கு சந்தோஷத்தை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலையில் கொஞ்சம் கலவையாக இருந்தாலும் மதியத்துக்கு மேலே நல்ல ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட பலன் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் முயற்சி செஞ்சாலே போதும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு போதுன்ற திருப்தியோடு நீங்கள் நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல லாபகரம் இருக்குது. வியாபாரமும் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. ஆனாலும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செய்யக்கூடிய நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட நகைச்சுவையாக பேசி நல்ல ஒரு புரிதலை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை வெளிப்படையாக பேசி பழகுனீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அனுசரணையும் இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. மாலை நேரத்தில் இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் காலையில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எதுவும் பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை. தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு இனிமையான நாளாக தான் போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் வரவுகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த காரியங்கள் ஏமாற்றத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இன்னைக்கு சரியில்லை. கவலை தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் கட்டுப்பாடோட இன்னைக்கு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பண பிரச்சனையை தவிர்க்க முடியும். ஒரு சிலருக்கு உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். ஆனாலும் பலன் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக சூழ்நிலைக்கேற்ப புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனக்குறைவோ இல்லைன்னா பதட்டம் காரணமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பதட்டமான மனநிலையை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை வெளியில் காட்டாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அப்போ தான் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. உங்களோட கோபத்தையும் வெறுப்பையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கூட பேசி பழகுங்க. இல்லைன்னா அமைதியாக போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கம்மியாக இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதிக அளவில் ஓய்வு எடுத்தீங்கன்னா இன்றைக்கி மகர ராசிக்கு சுமாரான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவுகள் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் திருப்தியான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரியங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் மந்தமாக இல்லாமல் சுறுசுறுப்பாக செஞ்சிங்கன்னா எல்லாமே சாதகமான பலன்கள் இருக்கும். கொஞ்சம் செய்யக்கூடிய விஷயங்களில் விழிப்புணர்வும் தேவைப்படுது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே முடிவெடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் எதிரிகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் உங்களோட செயல்பாடு அந்த சவால்களை தவிர்த்து கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு திட்டமிட்ட செயல்பாடு, கவனக்குறைவு இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா பொறுப்புகள் அதிகமாகவும் பொறுப்புகளை ஏற்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பம் காரணமாக துணைக்கிட்ட தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. ஒரு ஃப்ரெண்ட்லியாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் தொலைச்சிட்டு பின்னாடி வருத்தப்படாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் மேற்கொண்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. கவனமாக செய்ய நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வேலை விஷயமா அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்களால் சுபகாரிய முயற்சிகளை தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட கொஞ்சம் தன்னம்பிக்கை குறைஞ்ச மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிங்கன்னா உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் லாபம் நல்லாவே இருக்கும். நண்பர்கள் மூலிமா கொஞ்சம் உதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பண விஷயத்தை மட்டும் பதட்டப்படாமல் கையாண்டிங்கன்னா அது எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை குறித்த நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலை, பணம் இல்லையேன்ற ஒரு எண்ணம் உங்களை வேலை செய்ய தடுக்குது. முடிஞ்சால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக பொறுமையாக நிதானமாக செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு இனிமையாக பேச பழகிறது நல்லது. துணையை நல்ல ஒரு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். தேவையில்லாத குழப்பத்தை வீட்டில் காட்டாத நல்லபடியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் அதிகமாக தான் இருக்குது. வங்கி இருப்பு சேமிக்க சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கவும் செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும்னால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பெருசாக ஒன்றும் இருக்காது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சேனலை வந்து எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அவங்களோட வீடியோஸு ஜாதக பலன்கள்லாம் ஏகப்பட்டது அதிக பணம் கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து சராசரியான ஒரு அமௌண்ட்டு தான் வாங்கிட்டு இருக்கோம். உங்களோட சுய ஜாதகம் தான் உங்களோட வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய விஷயங்கள், முடிவுகள் எல்லாமே சுய ஜாதகம் பொறுத்து அமையுமே தவிர, கோச்சாரம்ங்கிறது உங்களை கைட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு மட்டும்தான் உதவும். பொது பலன்கள் பொதுவாக எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது. நன்றி, வணக்கம்.